அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆன்மீக தொகுப்பு பாவ வினைகளை தீர்க்கும் பாரியூர் கொண்டத்து காளியம்மன். ஈரோடு மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்று பாரியூர் kondathu kaliamman kovil. கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் உள்ளது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்ற அசுரன் ஒருவன் தேவர்களை துன்புறுத்தினான். இது பற்றி தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவனின் அருளாசியுடன் பார்வதி தேவி பைரவி அவதாரம் எடுத்து அந்த அசுரனை அழித்ததாகவும் அந்த அம்மனே இங்கு பாரியூர் கொண்டத்து காளியம்மனாக அருள் புரிவதாகவும் தல வரலாறு கூறுகிறது. தல வரலாறு. பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரியின் குலதெய்வம். எனவேதான் இந்த ஊர் பாரியூர் என்று பெயர் பெற்றது. கோபிச்செட்டிப்பாளையம் முன்பு வீரபாண்டி கிராமம் என்று அழைக்கப்பட்டது. இந்த ஊரைச் சேர்ந்தவர் கோபிச்செட்டி பிள்ளான். இவரை வள்ளலாக மக்கள் போற்றுகின்றனர். இவரின் பெயரால் தான் கோபிச்செட்டிப்பாளையம் என்ற பெயர் வந்தது. கோபிச்செட்டி பிள்ளான் கொண்டத்து காளியம்மனின் பக்தராவார். ஒருமுறை அவரிடம் புலவர் ஒருவர் வந்து சில பொருட்களை கேட்டார். அப்போது வேண்டிய பொருளை வழங்கும் நிலையில் அவர் இல்லை. இதனால் மனம் வருந்திய கோபிச்செட்டி பிள்ளான் தன் உயிரை மாய்த்து கொள்ள பாரியூர் பகுதியில் உள்ள புலி வசிக்கும் புதருக்குச் சென்றார். காளியம்மனை தன் மனதில் நினைத்து கொண்டு புலியை எதிர்நோக்கி காத்திருந்தார். ஆனால் புலி வரவில்லை. அதற்கு பதிலாக அம்மன் அருளால் அங்கே ஒரு பொற்குவியல் அவர் கண்ணில் பட்டது. தனது வள்ளல் தன்மை காக்கப்பட வேண்டும் என்று எண்ணி காளியம்மன் தான் இந்த பொற்குவியலை அளித்திருப்பதாக அவர் நினைத்தார். உடனே அந்த பொற்குவியலை எடுத்துச் சென்று புலவருக்கும் மற்றவர்களுக்கும் வழங்கினார். காலப்போக்கில் இந்த ஆலயம் சிதிலமடைந்து போனது. இந்த கோவிலை கற்கோவிலாக மாற்ற வேண்டும் என்று விரும்பிய கோபி புதுப்பாளையத்தை சேர்ந்த பி எஸ் முத்துவேலப்பன் திருப்பணிக்குழு தலைவராக இருந்து கோவில் திருப்பணி செய்தார். மிக சிறப்பான சிற்பங்களுடன் உருவான இந்த ஆலயத்திற்கு இருபது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அன்று கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. கோவில் வளாகம் நீண்ட சதுர வடிவில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு சென்றதும் நம்மை ராஜகோபுரம் வரவேற்கிறது. இந்த கோபுரம் தொண்ணூறு அடி உயரமும் நாற்பது அடி அகலமும் உடையது. ராஜகோபுரத்தின் வழியே உள்ளே சென்றதும் விநாயகரை தரிசிக்கலாம். பின்னர் குதிரை வாகனமும் அதனை ஒட்டி பிரம்மாண்ட வடிவத்தில் முனியப்ப சாமியும் காட்சி தருகிறார்கள். முனியப்பனை வழிபடுபவர்கள் பில்லி, சூனியம், பேய், பிசாசு தொல்லைகளில் இருந்து விடுபடுவார்கள் என்பது நம்பிக்கை. கோவிலின் மையத்தில் அம்மன் கற்கோவில் மண்டபம் உள்ளது. இதன் உள்பகுதியில் கருங்கல்லாலான அழகிய கர்ப்பகிரகத்தில் கொண்டத்து காளியம்மன் அருள்பாலிக்கிறார். இந்த மண்டபம் இருபத்தி எட்டு தூண்களால் ஆனது. இதில் பல சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன.
கருவறைக்குள் கொண்டத்து காளியம்மன் அமர்ந்த கோலத்தில் வலது காலை குத்திட்டு இடது காலால் அசுரனை அழுத்தியபடி வலது கரங்களில் சூலம், உடுக்கை, வாள், கிளி தாங்கியும் இடது கரங்களில் தீச்சட்டி, கேடயம், மணி, கிண்ணம் ஆகியவற்றை தாங்கியும் வடக்கு முகமாக காட்சியளிக்கிறாள். காளியாக இருந்தாலும் அன்னையின் வடிவம் சாந்த ரூபியாக இருப்பது நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. அம்மன் மண்டபத்தின் முன்பு நாற்பது அடி நீளத்தில் குண்டமும் அதன் தொடக்கத்தில் திருக்கோடி விளக்கு கம்பம் உள்ளது. ஆண்டுதோறும் மார்கழி மாதம் இரண்டாவது வாரத்தில் குண்டம் திருவிழாவை ஒட்டி பூச்சாட்டப்படும். அன்று முதல் பக்தர்கள் பதினைந்து நாட்கள் விரதம் இருந்து குண்டம் இறங்குவார்கள். முதலில் கோவிலின் தலைமை பூசாரி இருகரம் ஏந்திய நிலையில் குண்டம் இறங்குவார். அதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பூமிதித்து வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். பூமிதித்தலுக்கு மறுநாள் தேர்த்திருவிழா நடைபெறும். அம்மனின் மண் திருநீறு. கோவிலில் தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு விபூதி, குங்குமம், சந்தனம் போன்றவை வழங்கப்படும். ஆனால் கொண்டத்து காளியம்மன் கோவிலில் பக்தர்களுக்கு மண் திருநீறு அளிக்கப்படுகிறது. அம்மன் தேர்வீதி உலா வரும் வழியில் உள்ள மண்ணை எடுத்து சுத்தம் செய்து அதை திருநீராக வழங்குகிறார்கள். அம்மன் உலா வந்த பாதையில் அன்னையின் அருள் சக்தி இருக்கும் என்பதால் இப்படி மண்ணையே திருநீராக வழங்குகின்றனர். அமைவிடம் ஈரோட்டில் இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அங்கிருந்து பாரியூர் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கோபியில் இருந்து பாரியூருக்கு அடிக்கடி டவுன் பஸ்கள் இயக்கப்படுகின்றன. அனைவரும் பாரியூர் கோயிலுக்கு சென்று இறைவனின் அருளை பெறுவோமாக.